வணக்கம். திரு மகேந்திரன் அவர்களுடன் எனக்கு வெகு நாளைய நட்பு. படங்கள் நாங்கள் குறைவாக செய்திருந்தாலும் நட்பு வலுவாகவே இருந்தது. பக்கத்து ஊர்க்காரர், பரமக்குடிக்கு பக்கத்து ஊர்க்காரர், அது ஒரு நெருக்கம் போக திறமையாளர் என்று நான் வியந்த மனிதர்களில் அவர் ஒருவர். தங்கப்பதக்கம் காலத்திலிருந்தே தெரியும். பிறகு கூடி பல படங்கள் செய்திருக்கிறோம். ஆனால் முதலில் முள்ளும் மலரும் படத்தில் நான் நடிக்கிறதா இருந்துச்சு. திரு பாலுமகேந்திரா அவர்களையும், தமிழ் படம் செய்ய அவ்வளவா ஆர்வம் இல்லாமல் இருந்த பாலுமகேந்திரா அவர்களையும் இவரையும் எங்கள் வீட்டில் இப்பொழுது மக்கள் நீதி மய்யம் ஆஃபீஸாக இருக்கும் இடத்தில் அவங்க ரெண்டு பேரையும் சந்திக்க வைத்தது இன்றும் பசுமையாக என் மனதில் நினைவிருக்கிறது. ரெண்டு பேர் கையையும் சேர்த்து வச்சு வெற்றி படம் எடுங்கள் என்று சொன்னேன். அதுபோலவே அவர்கள் செய்தார்கள். அந்த படத்துக்கு கிட்டத்தட்ட ப்ரொடக்ஷன் மேனேஜர் மாதிரி நான் கடைசி நாள்லாம் வேலை பார்த்துருக்கேன். ஆனால் படம் அற்புதமான படம் என்று எனக்கு தெரியும். அது எக்காரணத்தை கொண்டும் தடைபட்டு விடக்கூடாது என்று நாங்கள் எல்லோரும் முயன்று வெளிக்கொண்டு வந்த படம்தான் முள்ளும் மலரும். அதற்கு பிறகு தொடர்ச்சியாக பல அற்புதமான படங்களை அவர் எடுத்து கொண்டிருந்தார். அவரை பார்த்து சினிமா எடுக்க வேண்டும் என்று ஒரு இளைய கூட்டமே புறப்பட்டு வந்தது என்பது மிகையாகாது சொன்னார். அற்புதமான மனிதர். ஆரம்பங்கள் எளிமையாக இருந்தாலும் அவருடைய முடிவு உன்னதமான உச்சத்தை தொட்ட பிறகுதான் ஏற்பட்டிருக்கிறது என்பதில் எனக்கு சந்தோஷம். இந்த மாதிரி திறமையாளர்கள் பலர் திறமைகள் வெளிவராமலேயே போன சோகத்தையும் நான் பார்த்திருக்கிறேன். இன்னும் நிறைய செய்திருக்கலாம் மகேந்திரன் என்பதுதான் என் மனதில் இருக்கும் ஒரு ஆதங்கம். மற்றபடி முழு வாழ்க்கை, நல்ல குடும்பம், அற்புதமான படைப்புகள். இவருடைய நினைவு தமிழ் சினிமா என்றும் தாங்கி நிற்கும். நன்றி, வணக்கம்.